அக்குபஞ்சர், குவாஷா, பைதாலாஜின், ஹிஜாமா, இது போன்ற பல மருத்துவ முறைகள் நம்ம ஊரில் அது கம்பேர் பண்ணி சொல்லணும்னா சித்தா, ஆயுர்வேதா சிஸ்டம் அதெல்லாம் வந்து ஐச்சிங்லேருந்து வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கிழக்கு கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா மூணு விதமான சிஸ்டம் இருக்கும். தாவோயிசம், புத்திசம், கன்ஃபியூஷனிசம். நமக்கு என்ன ஆச்சரியம் கொடுக்குதுன்னா இது எல்லாத்தையும் இணைச்சி ஒன்றா கொண்டு போனது. ஆனால் ஐச்சிங்கில் வந்து பஞ்சபூதம் கிடையாது, அது வந்து எட்டு இருக்கும். அந்த எட்டு பஞ்சபூதத்தை அடக்கி கொண்டது, ஆனால் விரிவானது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் மெட்டல்னு சொல்லுவோம், பஞ்சபூதம், உலோகம். அது ஐச்சிங்கில் ரெண்டாக இருக்கும். மனுஷங்க வந்து பூமியை நல்லா அதை என்ன சொல்கிறது பயிர் பண்ணுறதுக்கு கற்றுண்ட உடனே இப்போ இந்த மாதிரி ஒரு குச்சி, இந்த இது வந்து மிலோஃபில் பிளான்ட் அப்படின்னு பேர். அந்த பிளான்ட்லேருந்து அந்த குச்சியை வெட்டி இது வந்து ஊதுவத்தி சைஸில் இருக்கும். இதை சீசன் பண்ணிவிட்டு இதை வச்சு படித்தாங்க. எப்படின்னா,
Now Media Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக ஆன்மீகம், சினிமா மற்றும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட பல வகையான நேர்காணல்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட திரு சுப்பிரமணியன் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. சுப்பிரமணியன் அவர்களை பற்றி சொல்லணும்னா, மிகப்பெரிய கார்ப்பரேட் ஜெயண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகளில் ஒரு அவர் ஒரு பிஸ்னஸ் அட்வைசராக, பிஸ்னஸ் பிளானராக பணி செய்து ஓய்வு பெற்றவர். சின்ன வயசுலேருந்தே இவருக்கு வந்து அக்கல்ட் சயின்சஸ் என்று சொல்லக்கூடிய மறைப்பொருள், அதாவது பிரபஞ்ச சக்தியோட தொடர்புள்ள விஷயங்கள்ல ஆர்வம் இருந்து கொண்டே இருந்தது. அதன் காரணமாக அவர் பல விஷயங்களை தேடி தேடி போய் அறிந்து கொண்டார், கற்றுக்கொண்டார். அதாவது ரேக்கி, ரூன்ஸ், டேரோ ரீடிங், இது மாதிரி பல விஷயங்களை அவர் தேடி தேடி அறிந்து கொண்டு கற்றுக்கொண்டார். அதுல மிக முக்கியமாக சைனாவினுடைய மிக புராதனமான புத்தகம் I Ching. இந்த புத்தகத்தை பற்றி அவர் அறிந்து கொண்டு அதனை கற்று தெளிந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக கடந்த முப்பது ஆண்டுகளாக தன்னுடைய அனுபவங்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக now media Tamil சேனலுக்கு வந்திருக்கிறார். அவரை இப்பொழுது now media channel மகிழ்ச்சியாக வரவேற்கிறது. வணக்கம்.
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை, காலேஜ் எல்லாம் சென்னை, பிகாம் படித்தேன். படிச்சுட்டு மதுரா கோர்ட்ஸ், ராயல் என்ஃபீல்டு அது மாதிரி பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சேன். அதன் பிறகு அரௌண்ட் நைன்டிஸ் சென்னைக்கு திரும்ப வந்துட்டேன் நான் பெங்களூர்லேருந்து. இங்கே வந்து பெரிய கிரானைட் கம்பெனி அந்த மாதிரி பெரிய குரூப்ஸில் சேர்ந்து ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணி நிறைய ஏக்கர் கணக்கு, நூற்றுக்கணக்கான ஏக்கர் லேண்டு வாங்கி கிரானைட்ஸ், மைனிங், எக்ஸ்போர்ட், அக்வாகல்ச்சர் இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பல காலம் கன்சல்ட்டிங்கில் இருந்தேன். ப்ராஜெக்ட் கன்சல்டிங், பிஸ்னஸ் அட்வைஸ் அந்த மாதிரியான இதில் இருந்தேன். கடைசியாக I work with most prestigious project இந்த ஸ்டேட்டில் in infrastructure like Kathipara junction, I T corridor அந்த மாதிரி ப்ராஜெக்ட்லலாம் பண்ணேன். என்னுடைய ஸ்பெஷலைசேஷன் வந்து finance, project funding, project management, business advice, அது போக ரீடிங் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ், அதை எப்படி படித்து புரிஞ்சுக்கிறது, balance sheet, profit loss, cash flow ஸ்டேட்மெண்ட்டை அது எப்படி நம்ம பிஸ்னஸில் யூஸ் பண்ணி பெட்டராக ரன் பண்ணுறது, how to improve the overall business of the company அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது போக ஒரு முப்பது வருஷம் முன்னாடி எனக்கு நிறைய ஆர்வம் இருந்தது, நிறைய கற்றுக்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு. அந்த வகையில் நான் படித்தது Reiki, dowsing, other healing systems, tarot, runes, Tibetan oracles, Rama's oracle, I Ching. So என்னுடைய connection with I Ching is more than thirty years old.
So பிரபஞ்ச சக்தியோட தொடர்புள்ள பல வகையான ஹீலிங் மெத்தடாலஜிஸ் இருக்குது, சிகிச்சை முறைகள் இருக்குது. அதில் இந்த ஐச்சிங் வந்து எப்படி வேறுபடுது? இது சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படுதா இல்லை இது வந்து கணிப்புக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுதா?
ஐச்சிங்கோடைய உபயோகத்தை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தவோ இவ்வளவு மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. குறிப்பாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா, ஐச்சிங்லேருந்து நிறைய முறைகள் வந்திருக்கு. லைக் சூஜோக் அப்படிங்கிற தெரப்பி. சூஜோக் வந்து சவுத் கொரியாவில் அந்த மாஸ்டரால் ஆரம்பிக்கப்பட்டது. அவர் ஃபோர் டைப்ஸ் ஆஃப் பாடி அப்படின்னு சொல்லியிருப்பார். அது வந்து தையன், தையாங், ஷாவின், ஷாவ்யாங். இந்த முறை, இந்த வார்த்தைகள், இந்த பயன் வந்து ஐச்சிங்லேருந்து ஆரம்பித்தது. ஐச்சிங் பொயட்ரியில் சொல்லியிருப்பாங்க, from nothing came one, one gave birth to two. அந்த டூங்கிறது yin and yang. Two gave birth four. அந்த ஃபோர் வந்து தாயின், தாயாங், ஷாவின், ஷாவ்யாங். And they gave birth many. அதுலேருந்து வந்தது தான் நாம் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா படைப்புகளும், அதாவது நகராத மலையும் ஓடுற ஆறும் பெரிய சமுத்திரமும் அதுக்குள்ளே இருக்கிற மீனோ திமிங்கிலமோ எல்லாம் இதுக்குள்ளே அடக்கமாக இருக்கும்.
ரொம்ப ஒரு ஆச்சரியகரமான இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய ஒரு பிரம்மாண்டத்தை பற்றி நீங்கள் ஒரு லைனில் சொல்லிட்டீங்க. ஆதாம் ஏவாளிலிருந்து தொடங்கப்பட்டது தான் உலகம் அப்படிங்கிறத வந்து நம்மளாம் அறிஞ்சு வச்சுருக்கிறோம். ஆனால் இந்த மிகப்பெரிய பிரபஞ்சம் இந்த மாதிரி இந்த ஐச்சிங்கில் ஒரு அழகான ஒரு விளக்கமாக இப்போ நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கிறீங்க.
இப்போ இந்த ஐச்சிங்கினுடைய கணிப்பு முறையில உலக விஷயங்கள், அதாவது லௌகிகமான விஷயங்கள், பொருள் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், இவற்றுக்கான கணிப்புகளை கேட்டு தெரிஞ்சுக்க முடியுமா?
தாராளமாக கேட்டுக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் எல்லா முடிவுகளும் நான் வந்து சொல்லுவேன், அதை லைஃப்ஸ் டேர்னிங் பாயிண்ட்ஸ் அப்படின்னு. இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு வண்டியில் போகிறோம் அப்படின்னா சிக்னல் வரும்னு எதிர்பார்த்து ஸ்லோ பண்ணுவோம், லெஃப்ட் ரைட் பார்ப்போம். அதே காரில் போகிறதா இருந்தால் எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் வியூவும் எடுப்போம். நம்ம சாதாரணமாக ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு இவ்வளோ வழிகாட்டுதல் தேவை. ஆனால் நம்ம லைஃப்பில் நிறைய முடிவுகள், அது அவங்க வயசை பொறுத்து அவங்க ஆயுள் காலத்தை பொறுத்து முடிவு எடுக்கிறது வித்தியாசப்படலாமே தவிர எல்லாரும் முடிவு எடுக்கும். அது நமக்குன்னு வரும்போது படிப்பு, ஆரோக்கியம், சொத்துக்கள் வாங்கிறது விற்கிறது, முன்னோர்கிட்டருந்து நம்ம பெற்றுக்கிறது இன்ஹெரிட்டன்ஸ், அது போக வியாபாரம் தொடங்கிறது, ஒரு இடத்துக்கு போகிறது, ஒரு நாட்டுக்கு போகிறது, வெளியூரில் போய் படிக்கிறது, வேலை தேடிக்கிறது, ஒருத்தர் கூட கூட்டு சேர்ந்து வியாபாரம் பண்ணுறது, ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் பற்றி நிறைய வகை க்ளூஸ் இருக்கும். இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா traditional Chinese medicine, acupuncture, gua sha, பைதாலாஜின், ஹிஜாமா, இது போன்ற பல மருத்துவ முறைகள் நம்ம ஊரில் அது கம்பேர் பண்ணி சொல்லணும்னா சித்தா ஆயுர்வேதா சிஸ்டம் அதெல்லாம் வந்து ஐச்சிங்லேருந்து வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, if T C M and acupuncture are treasure, I Ching is the key. அதாவது அந்த ட்ரெஷரை திறக்கிற திறவுகோல் வந்து ஐச்சிங். இதில் ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசனில் ரெண்டு பெரிய ரைட்டிங் இருக்குது. அதுக்கு பேர் ஹுவாங்டி நீஜிங் சூவன் ஒன்றும், ஹுவாங்டி நீஜிங் லிங்ஷு அப்படின்ற ஒரு பெரிய ரைட்டிங் இருக்கும். இது எல்லாம் எப்போ புரியும்னா ஐச்சிங் படிச்சுட்டு இதை படிக்க வந்தால் நல்லா புரியும். இன்ஃபேக்ட் எங்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸில் நிறைய பேர் அக்குபஞ்சரில் ஸ்பெஷலிஸ்ட், பிஹெச்டி வரைக்கும் படித்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் அக்குபஞ்சர் ப்ராக்டிஸில் ஐச்சிங் உதவி செய்யும்.
ஐச்சிங்கை படிக்கணும் இல்லை ஐச்சிங்கோட நம்ம தொடர்பு படுத்திக்கணும் அப்படின்னா முக்கியமாக சீன மொழி தெரிஞ்சிருக்கணுமா? ஏன்னா இப்போ இரண்டு புத்தகங்களுடைய பெயரை நீங்கள் சொல்லும் பொழுது அந்த சீன மொழியினுடைய அந்த ஆக்சன்ட் கரெக்டாக இருந்தது. ஸோ அது தெரிஞ்சுக்கணுங்கிறது அவசியமா?
மொழி தெரிஞ்சால் உதவி உதவி செய்யும். ஆனால் நமக்கு அதிர்ஷ்டவசமாக நம்ம கூட வாழ்ந்தவங்க, நமக்கு முன்னாடி ஒரு நூறு இருநூறு வருஷம் இருந்தவங்க, அவங்களுடைய உழைப்பினாலையும் விடாமுயற்சியினாலையும் நிறைய அக்செப்டட், அதாவது உலகம் முழுக்க பரவலாக உபயோகிக்கக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய மொழியில் சைனீஸ்லேருந்து இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக ரெண்டு விதமான dictionary, Pinyin and Wade Giles அப்படின்னு இதை வந்து இந்த முறையில் வா மா வா பதங்களை மாற்றி உபயோகித்து ஆங்கிலத்திலையும் எழுதி கொடுத்ததுனால நம்மளால் அதை படித்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால் மொழி தெரியணுங்கிறது கட்டாயம் கிடையாது. மொழி தெரிஞ்சால் உபயோகமாக இருக்கும்.
ஆனால் மொழி இல்லாமையே நம்ம இங்கிலீஷ்லேயே படித்து நம்ம அவ்வளோ நல்லபடியாக தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ I Ching அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கணிப்பு முறையில வரலாற்று முக்கியத்துவம் என்னங்கிறத பத்தியும் எங்களுக்கு சொன்னா அது நல்லா இருக்கும்.
இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதல்ல எழுதப்பட்டது. இப்போ பார்க்குற ஐச்சிங் புக்குக்கு ஆத்தர்னு சொல்ல போனால் நாலு பேரை சொல்லலாம். அதில் முதன்மையானவர் கிங் ஃபூசி. கிங் ஃபூசிங்கிறவர் ஒரு ராஜா. அவர் என்ன பண்ணுவார்னா, யாராவது ஒருத்தர் போய் இப்போ பயிர் போடலாமா இல்லை நடவு பண்ணலாமா அப்படின்னு அப்படி ஆகாசத்தை பார்த்துட்டு பதில் சொல்லுவார். ஸோ இப்படி காலப்போக்கில் அவர்கிட்டேருந்து வந்த நாலேஜ் மற்றவங்களுக்கு க கேரி ஓவர் ஆகி, அதாவது வாய்மொழியாகவும் எழுத்துக்கள் மூலமாகவும் சொல்லப்பட்டு இது வந்து மற்றவங்க கைக்கு போச்சு. காலம் கடந்த பிறகு இதுதான் வந்து கிங் பூசியோட ஒரு என்ன சொல்கிறது படம், இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிறது அவருடைய படத்தை குறிக்கிறது. இவருக்கு அடுத்து இன்னொரு ராஜா இதுக்கு எழுதியிருப்பார். அவர் பேர் கிங் when. King வெனுடைய கதை என்னன்னா, அவரை வந்து ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அப்போ நாட்டில் நடந்த சாங் டைனஸ்டியோடைய ராஜா கிங் வென்னை ஜெயிலில் போட்டுருவார். கிங் வென்னுக்கு என்ன ப்ராப்ளம்னா, டெய்லி மார்னிங் எழுந்தவுடனே விண்டோவை திறந்துட்டு இன்னைக்கு என்னுடைய வா லைஃபுக்கு த்ரெட் இருக்கா, என்னுடைய உயிருக்கு இன்னைக்கு ஆபத்து இருக்கான்னு கேட்குற கட்டாயம் அவருக்கு தினமும் இருந்தது. அவரை யாரை கேட்பார்? ஜெயிலுக்குள்ளே இருக்கவருக்கு யார் துணை? யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் அவருக்கு ஐச்சிங் ஹெல்ப் பண்ணுச்சு. ஐச்சிங்கை கன்சல்ட் பண்ணுவார், அதுபடி நடந்துக்குவார். அவர் அப்படி பண்ணின்னு இருக்கும்போது காலம் போச்சு. ஒரு நாள் அவருக்கு கொடுக்கப்பட்ட அறிவுரை என்னென்னா, நீ வந்து கையால் ஆகாத மாதிரி நடி. அதாவது ராஜா என்ன பண்ணுவார்னா, கத்தியை கையில் எடுத்துட்டு இப்படி வட்டம் வருவார் ஜெயில் முழுக்க, யார் எப்படி நடந்துக்கிறாங்க, இவங்களால நமக்கு ஏதாவது அபாயம் இருக்கா, இல்லை இவங்க ஏதாவது புரட்சி பண்ணுவாங்களா அப்படின்னு. அப்படி வந்து இந்த கிங் வென்னுடைய ஜெயிலில் பார்க்கும்போது கிங் when ஒரு மூலையில் உட்காந்து கூனி குறுகி ஒரு கையால் ஆகாத ஒரு மனுஷன் மாதிரி, இல்லை இவரால் எந்த பயமும் நமக்கு இல்லை அப்படிங்கிற எண்ணம் வரா மாதிரி இவர் வெளிப்படுத்தி நடந்துக்குவார். அப்போ ராஜா என்ன நினச்சிக்குவார், இந்த மனுஷனுக்கு வயசாயிடுச்சு, ரொம்ப அவனால் எந்த பயமும் நம்ம ராஜ்யத்துக்கு கிடையாது அப்படின்ற எண்ணம் வந்தோடனே அவரை ரிலீஸ் பண்ணுவார். ஆனால் ஆச்சரியமாக என்ன நடந்ததுன்னா, கிங் when வெளியில் வந்தவுடனே பட்டாளத்தை சேர்த்து ஆர்மியை மொபிலைஸ் பண்ணி ஷாங் கிங்கை எது தூக்கி போட்டுருவார். ராஜ்யத்தை மாற்றி அமைச்சு ஜவ் அப்படிங்கிற ஒரு புது டைனஸ்டியை உண்டாக்குவார். இப்போ ஐச்சிங்கில் ரெண்டாவது ஆத்தர் வந்து கிங் when, மூணாவது டியூக் ஆஃப் ஜவ் அப்படிங்கிறவர். இதில் வந்து சிக்ஸ் சேஞ்சிங் லைன்ஸ்னு இருக்கும், ஆறு படி லெவல் மாதிரி இருக்கும். அந்த ப்ராக்ரஸ் வரதில் ஆறு லெவல் இருக்கும். அந்த ஆறுக்கான வாசகங்களை டியூக் ஆஃப் ஜவ் எழுதியிருப்பார். King Fuxi, King Wen, Duke of Zhou இவங்கெல்லாம் பழைய காலத்தை சேர்ந்தவங்க. அது கடந்து ஒரு சமீப காலத்தில் வந்து கன்ஃபியூசியஸ் அப்படிங்கிறவர் ஐச்சிங்கை படிச்சுட்டு அதுக்கு கமெண்டரின்னு ஒரு எழுதியிருப்பார். அந்த எழுத்துக்கு பேர் டென் விங்ஸ் அப்படின்னு பேர். பொதுவாக வந்து படிக்கும்போது நாளையும் சேர்த்து படிக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் படிச்சுக்கலாம். ஆனால் இது ஒரு மூங்கில்ல எழுதப்பட்ட புத்தகம் ஆதி காலத்துலங்கிறதுனால முதல் மூணு பேர் எழுதினது ஒரே புத்தகமாக இருக்கும். அது ஐச்சிங். அதை நம்ம இங்கிலீஷில் சொல்லும்போது the book of changes அப்படின்னு சொல்லுவோம். படிக்கும்போது ஆர்வத்துக்காக டென் விங்ஸ் படிக்கலாம், இல்லாட்டாலும் அது கட்டாயம் கிடையாது. ஏன்னா டென் விங்ஸ் வந்து புக்கோடைய மெயின் பார்ட் கிடையாது.
இப்போ இந்த ஐச்சிங் வந்து சீனாவிலிருந்து இந்த கணிப்பு முறை ஆரம்பிச்சதுன்னு ஐயாயிரம் வருடத்திற்கு முந்தைய ஒரு கணிப்பு முறை அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ இது வந்து இந்த கிழக்கினுடைய சிந்தனையை, கலாச்சாரத்தை ஏதாவது ஒரு வகையில பாதிச்சது அப்படின்னு சொல்ல முடியுமா?
கிழக்கு கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா மூணு விதமான சிஸ்டம் இருக்கும். தாவோயிசம், புத்திசம், கன்ஃபியூஷனிசம். நமக்கு என்ன ஆச்சரியம் கொடுக்குதுன்னா இது எல்லாத்தையும் இணைச்சி ஒன்றா கொண்டு போனது ஐச்சிங். இந்த மூணு சிஸ்டமில் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாரும் ஐச்சிங்கை படித்து ஹானர் பண்ணி அவங்க அவங்களுடைய இதில் வந்து உள்ள உள்வாங்கி இன்டர்னலைஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு தாவோயிசமில் சொன்னீங்கன்னா அவங்க வந்து இம்மார்டாலிட்டி, அதாவது இரவாத்தன்மையை அடையணும் அப்படிங்கிறதுக்கான அந்த ப்ராக்டிஸ்லாம் அவங்க பண்ணியிருப்பாங்க. அது வந்து இன்டர்னல் அல்கமி, எக்ஸ்டர்னல் அல்கமின்னு வரும். எக்ஸ்டர்னல் அல்கமின்னா இந்த பொருளை கொண்டு பண்ணுறது, ரசவாதம் அது பண்ணுறது, இது பண்ணுறது, இரவாத்தன்மைக்கான குளிகைகள் கண்டுபிடிக்கிறது, அதெல்லாம். இன்டர்னல் அல்கமி வந்து ஐச்சிங்கை உபயோகித்து you internally transform the energy into light. அப்படி அவங்கெல்லாம் வந்து இம்மார்டாலிட்டிங்கிறத அடைஞ்சாங்க. விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா இது மூன்று சிஸ்டம் ஆஃப் பீப்புளும் ஐச்சிங்கை அணைச்சி கூட எடுத்துட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்க அவங்கவுங்க சிஸ்டமுக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஐச்சிங் உதவியாக இருந்தது. அதாவது ஐச்சிங் படித்தவங்களால் டாவோயிஸ்ட் ப்ராக்டிஸ் பெட்டராக பண்ண முடியும்.
பிரபஞ்ச சக்தின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்களோட மிகவும் நெருங்கிய தொடர்புல ஐச்சிங் இருந்ததா?
உண்மை உண்மை. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இப்படி. ஆனால் ஐச்சிங்கில் வந்து பஞ்சபூதம் கிடையாது. அது வந்து எட்டு இருக்கும். அந்த எட்டு பஞ்சபூதத்தை அடக்கி கொண்டது, ஆனால் விரிவானது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் மெட்டல்னு சொல்லுவோம், பஞ்சபூதம், உலோகம். அது ஐச்சிங்கில் ரெண்டாக இருக்கும், yin metal and yang metal. அதே மாதிரி வுட் அப்படின்னு சொல்லும்போது ஒன்று தான் இருக்கும். ஆனால் ஐச்சிங்கில் பார்த்தீங்கன்னா யாங் வுட், இன் வுட்டுன்னு இருக்கும். அதே மாதிரி எர்த், பூமி, ஐச்சிங்கில் ரெண்டு இருக்கும், yin earth, yang earth. So இந்த மூணையும் நீக்கிட்டோம்னா, ஆறு மூணையும் ஒன்றா சேர்த்துட்டோம்னா எட்டு அஞ்சாயிடும். அதுதான் வந்து ஊ ஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த ஐச்சிங்ல அறுகோணங்கள் அதை வச்சுதான் கணிப்புகள் நடத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த அறுகோணங்களை எங்களுக்கு நீங்க விளக்க முடியுமா?
Very good. இதை வந்து இங்கிலீஷில் வந்து ஹெக்ஸாகிராம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு பதம் தெரிஞ்சுக்கணும், ட்ரையாகிராம். ட்ரையா வந்து ஒரு லாட்டின் வார்த்தை. ட்ரையா மீன்ஸ் த்ரீ. ரெண்டு ட்ரையா சேர்ந்தது ஒரு ஹெக்ஸாகிராம்.
ஸோ I Ching எப்படி வந்து கம்யூனிகேட் பண்ணுதுன்னா இந்த ஃபார்ம் ஆஃப் இமேஜஸ். அந்த ஐச்சிங்கில் வர்ற இமேஜஸ் வந்து ஹெக்ஸகிராமை போட்டோம்னா அந்த ஹெக்ஸகிராமுடைய டேபிள் இப்படி இருக்கும். இதில் அறுபத்தி நாலு இருக்கும். இந்த அறுபத்தி நாலுங்கிறது எட்டு இன்ட்டு எட்டு உள்ள மேட்ரிக்ஸ். அது சாதாரணமாக அந்த மேட்ரிக்ஸ் எட்டு இருக்கிறது இப்படி இருக்கும். இதில் எட்டு எட்டு எலிமெண்ட்ஸ் இருக்கும். That is heaven, earth, water, fire, thunder, lake, mountain. So இந்த எட்டை வந்து ஒரு மேட்ரிக்ஸாக அமைச்சோம்னா ரெக்டாங்குலர் டைப்பில் இப்படி வந்துடும். இது எட்டு இன்ட்டு எட்டு அறுபத்தி நாலு. இதையே ஒரு சர்க்குலர் ஃபார்மில் வச்சோம்னா இந்த மாதிரி இருக்கும். பொதுவாக ஆதி காலத்தில் ஹெக்ஸகிராம் தான் இருந்தது. அதாவது எப்படின்னா கிங் ஒன்க்கு முன்னாடி. அப்போ இதை வச்சு தான் இன்டர்பிரேட் பண்ணுவாங்க. இதில் எந்த எலிமெண்ட்டு, பஞ்சபூதத்தில் எந்த பூதம் எப்படி எந்த பொசிஷனில் இருக்குது, எது மேலோங்கி இருக்குது, எது அடங்கி இருக்குது, அந்த குணத்தை பொறுத்து அதை வந்து அதனுடைய விளக்கங்கள் சொல்கிறது. உதாரணத்துக்கு மெட்டல் ஆன் வுட், இது வந்து கோடாலியை குறிக்கும், மண் வெட்டியை குறிக்கும், இந்த மாதிரி பொருளை குறிக்கிறது. அதே மெட்டல் ஆன் வுட்டுங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா, traditional Chinese medicine five element தியரியில் metal cuts would அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்தம் என்னென்னா அந்த இரும்பு அந்த மரத்தை வெட்டிடும் அப்படின்னா அது அழிவு, வளர்ச்சிக்கான அறிகுறி இல்லைன்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ இப்படி எக்ஸகிராம் வச்சு பல விதமான நம்மளுடைய கேள்விகளுக்கு நம்ம அர்த்தங்கள் கண்டுபிடிச்சி அதை உணர்ந்துக்கலாம். அதுக்கு இதுதான் கீ, சாவின்னு சொல்லலாம் அதை.
இப்போ I Ching கணிக்கிறதுக்கு பொதுவாக என்ன மாதிரி மெத்தட்ஸ், என்ன மாதிரி முறைகளை பயன்படுத்துகிறோம்?
நல்ல கேள்வி. அதாவது நம் முன்னோர்கள் என்ன யோசிச்சாங்கன்னா, பின்னாடி வரவங்க பிற்காலத்தில் ஐச்சிங்கை நம்மளாட்டமே புரிஞ்சு அவங்க வாழ்க்கையில் உபயோகப்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு இதை எப்படி நம்ம ஐச்சிங் கூட பேசுறது. உதாரணத்துக்கு ஐச்சிங்கிறது எதிரில் உட்காந்துருக்க அப்படின்னு நினச்சிட்டோம்னா நம்ம அவங்களோட எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுங்கிறது ஒரு கேள்வி. இந்த சிஸ்டம் முன்னோர்களே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதில் பழமை காலத்தில் எப்படின்னா வேட்டையாடி இருந்தாங்க, அதுதான் முக்கியமான தொழிலாக இருந்தது. அவங்களுக்கு இறைச்சியெல்லாம் போக எலும்பு, குறிப்பாக தொடை எலும்பு வந்து உபயோகித்தாங்க. மீதி நிறைய இருந்து போச்சு. அதை வச்சு மொழி பரப்புறது, மற்றவங்களுக்கு எழுத்து வடிவம் சொல்லி கொடுக்கறது. அது போக அதை வந்து கொளுத்தி கிராக் வரும், அதில் வந்து வெடிப்பு வரும், அதை வச்சு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பேர் ஆரக்கிள் போன் அப்படின்னு பேர். நம்ம காலம் கடந்து வந்ததும் அது தற்காலத்துக்கு பொருந்தாததுனால அதை நம்ம பேச மாட்டோம், தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் அது. அதுக்கடுத்து மனுஷங்க வந்து பூமியை நல்லா அதை என்ன சொல்கிறது பயிர் பண்ணுறதுக்கு கற்றுண்ட உடனே இப்போ இந்த மாதிரி ஒரு குச்சி, இந்த இது வந்து மிலோஃபில் பிளான்ட் அப்படின்னு பேர். அந்த பிளான்ட்லேருந்து அந்த குச்சியை வெட்டி இது வந்து ஊதுவத்தி சைஸில் இருக்கும். இதை சீசன் பண்ணிவிட்டு இதை வச்சு படித்தாங்க. எப்படின்னா இதில் ஒரு ஐம்பது குச்சியை எடுத்துக்க வேண்டியது.
அதை ஐம்பதை எடுத்துட்டு அதில் ஒரு குச்சியை எடுத்து விட்னஸ், விட்னஸ்னால் சாட்சி, சாட்சியாக வச்சுட்டு இப்படி வச்சுட்டு மீதி நாற்பத்தி ஒம்பது குச்சியை ரெண்டாக பிரிச்சுக்கிறது. இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுட்டு அதில் ஒரு ஒன்று நாலு நாளாக எடுத்துட்டு அதில் வர்ற மீதியை என்ன பண்ணுவாங்க, இப்படி கையில் சொருகிக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இது ஒரு மெத்தட். இதுக்கு பேர் ஏரா ஸ்டாக் மெத்தட்னு பேர். ஆனால் இதில் ஒரு நம்பர் அரைவ் பண்ணுறதுக்கு இது வந்து மொத்தமாக இந்த இதில் வந்து பதினெட்டு தடவை பண்ணணும். இதில் என்ன கஷ்டம் அப்படின்னா, இது பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். ஒன்று. ரெண்டாவது, அது பண்ணுற நபருக்கு அது மேலே உள்ள அந்த கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் வந்து இருக்காது. மனசு எங்கேயோ போயிடும், டைவர்ட் ஆகிடும். அதனால் அது அது போக இதை வந்து பொது இடங்களில் பண்ண முடியாது. ஏதோ பண்ணுறாங்க தவறாக ஏதோ அப்படின்னு நினைக்க தோணும். அதனால் இந்த சிஸ்டம் வந்து ரொம்ப கை தேர்ந்தவங்க, அவங்க வீட்டுக்குள்ளே இருந்து பண்ணிக்கிறவங்க, மாஸ்டர்ஸ், அவங்களோட அது நின்று போச்சு. சாமானியனுக்கு இது அவ்வளோ ஈஸியாக வராது. சரி, எல்லாத்தையும் ஓரமாக வச்சாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறது சாமானியன்? அதுக்கும் அவங்களே வழி சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. உலோகத்தை மனுஷங்க ஜெயித்த உடனே வந்தது என்னென்னா காயின். பழைய காலத்தில் காயின் வேறு மாதிரி இருந்தது. அதுவே டெவலப் ஆகி I Ching use பண்ணும்போது இந்த மாதிரி காயின். இந்த காயின் வந்து ரொம்ப விசேஷம். எப்படின்னா, ஒன்று பழமையானது, ரெண்டாவது இது வந்து பொதுவாகவே ஃபங்க்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இதை வந்து லக்கி காயின் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த காயினுடைய அமைப்பு. இதை பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம், நடுவில் ஒரு சதுரம். I Ching என்ன சொல்லும்னா ட்ரினிட்டி, மூன்று பேர் சேருதல், ஆகாயம், பூமி, மனித இனம். மனித இனம்னா அது வந்து குறுகிய உபயோகம். அதை வந்து எல்லா படைப்புகளும் ஆல் that is அப்படின்னு சொல்கிறது முறையாகும். கடலில் ஓடுற மீன்லேருந்து நிற்கிற மலை வரைக்கும் எல்லாம் சேர்ந்தது. ஸோ இந்த காயின் வந்து ஆகாயம், பூமி, மனித இனம். மனுஷங்க நம்மள, நீங்களோ நாங்களோ யாரோ யாரோ உபயோகிக்கிறாங்களோ அவங்க கை மூலமாக இதை தொட்டு இதை மாதிரி மூணு காயினை எடுத்து யூஸ் பண்ணி டாஸ் பண்ணுறதுன்னு பேர் அதுக்கு. ஜென்டிலாக ஒரு சர்ஃபேஸில் போட்டுட்டு அதை வேல்யூ பார்த்து எழுதிக்கணும். இந்த காயினில் ரெண்டு சைடு இருக்கும். ஒரு சைடு யாங், ஒரு சைடு இன். இதில் எத்தனை யாங் வந்தது, எத்தனை இன் வந்ததுன்னு போட்டு அதுக்கு வேல்யூ கொடுத்து அதை அரைவ் பண்ணி அந்த டோட்டல்லாம் சேர்த்த பிறகு அதை கொண்டு இந்த சார்ட்டில் வெரிஃபை பண்ணணும். அந்த லைன் நம்பரை லைனாக டிரான்ஸ்லேட் பண்ணால் இந்த மாதிரி வரும். இதில் இருக்க பாருங்கள், இந்த மூணு மூணு லைன் வரும்.
இதுக்கு பேர் ட்ரையாகிராம்னு பேர். ரெண்டு ட்ரையாகிராம் சேர்ந்தால் ஒரு ஹெக்ஸாகிராம் வரும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி இதில் மொத்தமாக அறுபத்தி நாலு ஹெக்ஸாகிராம் இருக்கும். ஒரு ஹெக்ஸாகிராம் தனியாக பார்க்கணும் தெளிவாக அப்படின்னா இது இந்த மாதிரி அறுபத்தி நாலு சேர்ந்தது தான் அந்த டேபிளில் இருக்கிறது. ஸோ இந்த ஹெக்ஸாகிராம் வந்து இதில் வந்து ரெண்டு இமேஜ் இருக்குது. ஒன்று வந்து ஹெவன் கீழே இருக்கிறது, எர்த்து மேலே இருக்கிறது. இதுக்கு அர்த்தம் என்னென்னா வானம் பூமிக்கு இறங்கி வந்தது, அதுதான் அதனுடைய உண்மையான பொருள். அப்படின்னா அது ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நன்மை, ஒரு வளம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு வெற்றி, ஒரு முன்னேற்றத்தன்மையை குறிக்கிறதுக்கு இது. ஸோ இப்படி அறுபத்தி நாலு வரும். இந்த அறுபத்தி நாலை கொண்டு நம்ம அதில் வர இமேஜை வச்சு அதை நம்ம வந்து அது நமக்கான அர்த்தத்தை அதுலேருந்து எடுத்துக்கணும். அந்த அர்த்தம் எங்கே இருக்குன்னா அது ஒரு புக் ஃபார்மில் இருக்கும். அதை தான் நம்ம வந்து புக் ஆஃப் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணால் I Ching the book of changes அப்படின்னு டைட்டில் வரும்.